கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் குந்துக்கோட்டை தாலுகா வீராசெட்டி ஏரி என்னும் மலை கிராமத்தில் தேர்தலை புறக்கணித்து வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு மாலை 4 மணிக்கு அப்பகுதியில் தேர்தல் நடத்தப்பட்டது. மொத்தம் 636 வாக்காளர்களை கொண்ட அப்பகுதியில் 240 டோக்கன் மட்டும் விநியோகம் செய்யப்பட்டதாகவும் மீதமுள்ள வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்படவில்லை அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தேர்தல் விதிப்படி மாலை 7 மணிக்கு மேல் வாக்குப்பதிவு முடிவடையும் நிலையில் தேர்தல் அதிகாரிகள் வாக்களிக்க வந்தவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளனர். குறைவான வாக்கு பதிவானதால் கூடுதல் நேரத்தை வழங்கும்படி தேர்தல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் கிராம மக்கள் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.
இப்போ வந்து என்ன சொல்றாங்க, 6 மணிக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களை வந்து எல்லாமே கலைச்சி போங்க அப்படின்னு சொல்லி மாதிரி எல்லாம் மிரட்டி அது வந்து மக்களை வந்து வெளியே ஏற்றிருக்காங்க. அதனால் வந்து அது கண்டிப்பாக வந்து மக்கள் இருக்கிற மேலே இருக்கிற மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். மக்கள் எல்லாரும் அதுக்காக தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எங்களோட உரிமை வந்து நாங்கள் கேட்டோம், அது பண்ணித்தரோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்களோட கடமை வந்து இப்போ ஓட்டு ஒரு கடமை வந்து நம்ம செலுத்தலான்னு தான் முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணும்போது இடைஞ்சல் பண்ணி நம்மளை வந்து பார்த்தோன்னா மக்களை வந்து இது பண்ணி இது துன்புறுத்திருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தோன்னா விரட்டி அடிச்சிருக்காங்க. வந்து ஓட்டு பூத் சிலிப்பு வந்து இல்லை, உங்களுக்கு வந்து டோக்கன் கொடுக்குவாங்க, டோக்கன் முடிஞ்சு போச்சு, நீங்கள் வந்து அதுக்கப்புறமா 6 மணிக்கு மேலே வந்தீங்க, 7 மணிக்கு மேலே வந்தீங்க. வந்தவங்க வந்து லைன் நின்றுட்டு இருக்காங்க. வந்தவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்தாங்க, பின்னாடி இருக்கிறவங்க வந்து டோக்கன் நிறைய பேர் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து முடியாதவங்களாம் வந்து உட்காந்துருக்காங்க. ஏன்னா வந்து 600 பேர் வந்து லைன் நிற்கும் போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இருக்கிற ஸ்கூல் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறனால எல்லாம் உட்காந்து நிறைய இடத்துல இருக்கிறாங்க. நின்று இருக்கிறவங்க மட்டும் டோக்கன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. உட்காந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் முடியாதவங்களுக்குலாம் வந்து டோக்கன் கொடுக்கல. கிட்டத்தட்ட வந்து 240 பேருக்கு வந்து டோக்கன் கொடுக்காம அது வந்து எலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு கிடையாது, நீங்கள் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து ஓட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் போகிறது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான் ஓட்டு போடணும், ஆனால் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களை வந்து தரைக்குறவாக பேசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியேற்றது பார்க்குறாங்க. மக்களை வந்து யாருன்னா கேட்க போனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இது பண்ணிடுவோம், ரிமாண்ட் பண்ணிடுவோம், அந்த மாதிரி இதில் வந்து முயற்சி பண்ணி வந்து மக்களை வந்து கலைக்கிறதுக்கு வந்து பார்க்குறாங்க. தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஓட்டு போகிற உரிமை வந்து மறுபடியும் மீண்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோரிக்கை. கண்டிப்பாக வந்து ஓட்டை வந்து மறுபடியும் நாங்கள் வந்து கடமை வந்து செலுத்தணுன்றது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.